Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு எதமாக நல்லா சில்லுன்னு ஒரு milkshake recipe செய்ய போகிறோம். இதில் நம்ம குளிர்ச்சிக்காக ஒரு சில பொருட்கள் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்லா குளுமையாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா அகர் அகர். இது சைனா கிராஸ், கடல் பாசின்னு சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நான் இன்றைக்கி பத்து கிராம் அளவுக்கு இதை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம கரைச்சி எடுத்து ஜெல்லி ரெடி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி ஒரே பீஸாக இருக்கக்கூடிய இந்த சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கிராஸ் டைப்பில் இருக்கிறதையும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ அந்த சைனா கிராஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக உடச்சிக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் நம்ம உடச்சி வச்சுருக்கக்கூடிய அகரகரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கரைய விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அகரகர் சர்க்கரை ரெண்டுமே நல்லா கரையணும். இது வெந்து கரைஞ்சி வர்றதுக்கு நமக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது நல்லா வெந்து முழுமையாக கரையட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த அகரகர் முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. அடுத்ததாக நம்ம ஜெல்லி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே இந்த பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அகரகரை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம கரைக்கும் போது அகரகர் கரையாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை அப்படியே ஜெல்லி ரெடி பண்ணிங்கன்னா நமக்கு அவ்வளோ சாஃப்டாக கிடைக்காது. அதனால் இது நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி கரையாமல் இருக்கிறத எடுத்துருங்க. பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா செட் ஆகி வரட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சு சில்லுன்னு இருக்கக்கூடிய பால் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேணாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் சேர்த்து செய்யும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஜெல்லி நல்லா செட் ஆகி நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் இன்றைக்கி ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம அப்படியே ப்ளைனாக தான் செஞ்சுருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது நீங்கள் பிளேட்டில் செட் பண்ணும்போதே ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ஜெல்லி ரொம்பவே டேஸ்டியாக நல்லா அப்படியே வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஜெல்லியையும் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மில்க் ஷேக்கில் சேர்த்துருங்க. இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகளை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.